ஹலோ, இவ்வளோ பேசுறீங்களாண்ணா, நீங்க விவசாயத்துக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இவ்வளோ இது வரைக்கும்?
விவசாயத்துக்காக என்ன பண்ணிருக்கேன்னா எப்படி நான் சொல்றது?
ஆட்சிக்கு வந்த பிறகு கேளுங்க அந்த கேள்வி.
இல்லை, நீங்க வந்தீங்கன்னா இதெல்லாம் இதை பத்தி என்ன இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
அதுதான் நான் சொல்றேன், விவசாயத்தை என்ன பண்ணுவேன்னு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன்ப்பா. இப்போ டாஸ்மார்க்கில் சரக்கு ஊற்றி கொடுக்குறவங்களெல்லாம் MSc MBA படித்த இளைஞர்கள் தான் வேலை செய்கிறாங்க. இப்போ 13 லட்சம் பேர் வேலை இல்லாமல் 3100 வேலைக்கு தேர்வு எழுதியிருக்காங்க. பொறியியல் படித்த மாணவர்கள் 400 பேர் வாயில் காவலன் வாட்ச்மேன் வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. RSS BJP எங்களை பாகிஸ்தானுக்கு போ, உனக்கு ஓ நாடு அதுன்னு தான் சொல்லுது. இவரு ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிறாரு. அண்ணே சொல்லுங்கண்ணே, நான் பொய் சொல்றேன்னு சொல்லு நினைப்பாங்கண்ணே. இப்ப இதுல எந்த பெரியார் தந்தை பெரியாரா இருக்கிறது? துலுக்கப்பயலுக்கு இங்க என்ன வேலை, நீ எந்த நாட்டுக்காரன் அப்படின்னா எனக்கு முதல்ல நீ எந்த நாட்டுக்காரன், நீ யாரு முதல்ல, அது கேள்வி வருமா இல்லையா? இப்படியே கேட்டு வச்சிருக்காப்ல, கேட்டு வச்சிருக்காப்ல. நம்மில் கீழான சாதி, நம்மில் கீழானதுன்னா நீ யாரு? அப்போ ஒன்னில் கீழான சாதி எது? நீ எப்படி சாதியை விடுதலை பெற்று வந்தா, சமூக நீதியை காக்க வந்தா, எங்களுக்கு வந்து இது பேசணும். நம்மில் கீழான ஒன்னில் கீழான சாதி இது எப்படி இருக்கு? அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இது கோட்பாடா? நம்மில் கீழான மக்கள்னா இது கோட்பாடா? சரி, பார்ப்பனன் எதிரி, நம்மில் கீழான மக்கள் யார் யாரு, அது கேள்வி. கிறிஸ்தவன் இஸ்லாமியன் எதிரி, யாருக்கு எதிரி? அந்த நமக்குள்ள யார் இருக்கா? அப்ப இந்த கேள்விக்கு பதில் இருக்கா அவனுக்கு? இப்ப இதுக்கு பதில் யார் சொல்லணும்? வழிகாட்டி, கொள்கை வழிகாட்டின்னு வந்தாருன்னா அவர் சொல்லணும்.
வணக்கம். நான் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வரேன். என்னுடைய பேர் கார்த்திக்ண்ணா. இப்போ நீங்கள் ஜனவரி மாதம் ஒன்று சொல்லியிருந்தீங்க, vijay அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்போ தான் ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கு, நான் டிசம்பர் மாதம் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, உங்களுக்கு vijay அண்ணனுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் கூட்டணி தொடர்பு இருக்கா? அப்படி கூட்டணி இல்லை அப்படின்னா அவரை நீங்கள் எதிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான ஆயுதம் வச்சு எதிர்த்து நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்கன்னா, நான் naam tamilar கட்சி ஆட்சிக்கு வரணும்னு விரும்புகிறேன்னா, அதனால இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேண்ணா.
இல்லை, எப்படி வந்து ஒரு எதிரி பலகீனமாவான் அதை வச்சு நம்ம ஜெயிக்கணும்ட்டு ஒரு வீரன் களத்தில் நிற்க முடியாது. நான் என்னுடைய வலிமை, என்னுடைய வீரத்தை வச்சு தான் நான் போருக்கு போய் களத்தில் வெல்ல முடியும். அப்ப எங்களுடைய கோட்பாடு, எங்களுடைய கொள்கை முடிவு, எங்களுடைய நிலைப்பாடை வச்சு தான் நம்ம களத்தில் நிற்க முடியும். அவர் பலகீனப்படுவாரு, அவர் தோற்பாரு. அதனால எங்களுடைய கோட்பாடு எதிரி தோற்க வேண்டும் என்பது அல்ல, நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோட்பாடு. இப்ப அந்த அடிப்படையில இப்ப யார் வந்தாலும் அவங்க என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். இப்ப நீங்க வரும்போது ஒரு புதிய ஒரு கொடியை மாற்றிக்கொள்ளல, கொடியை நீங்க அப்படியே அண்ணன் வச்சிருக்க கொடியை அப்படியே எடுத்துக்கிட்டீங்க. கோட்பாட்டை முதல்ல பிறப்பு ஒக்கும், அது நான் வச்சிருக்கிறத நீங்க அப்படியே வச்சுக்கிட்டீங்க. சரி, அதுல எல்லாம் ஒரு இது இல்லை, நீங்க வச்சுக்கிறீங்க. திருப்பி பெரியார் என் வழிகாட்டின்ட்டீங்க. அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் முரண் வந்துருது. இந்த தத்துவத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெரியார்கிட்ட இருந்து நம்ம எங்க அடிப்படையில முரண்படுறோம்னா, எடுத்த உடனேயே உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு தாய்மொழியை, ஒரு தேசியனத்தின் மொழியை, ஆகச் சிறந்த இலக்கிய செழுமை கொண்ட ஒரு தாய் ஒரு மொழியை, முதன் முதலாக தோன்றிய மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன்று ஆய்வறிஞர்களாம் நிறுவிய ஒரு இனத்தின் மொழியை அவர் சனியன்னு சொல்லிடுறார். இப்ப நீங்கள் எல்லாரும் தெளிவாக்கணும்ல இந்த கேள்வி மூலம். எடுத்த உடனே நீங்க என்ன பாருங்க, தமிழ் சனியன் அப்படின்னு எடுத்த உடனே சொல்லிடுறாங்க. மதம் பரப்ப வந்த ஜோசப் பிஸ்கி தன் பெயரை வீரமா முனிவன் மாற்றிக்கிட்டு தமிழை ஆழ்ந்து கற்று தேம்பாவணின்னு ஒரு நூல் எழுதி கொடுத்துட்டு போறான். புரியுதா? அப்படிப்பட்ட ஒரு மொழியை இவர் வந்து எழுதுங்கள் என் கல்லறையில் நான் தமிழ் மாணவன் இங்கு உறங்குகிறேன் என்று ஜி போப்பு சொல்றான். அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து சனியன்னு சொல்லிடுறாப்ல. காட்டுமிராண்டிகளின் பாசை, முட்டாள்களின் பாசை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படின்னா என்ன சொல்றாரு? இந்த மொழியை பேசுகிறவன் இவன் காட்டுமிராண்டின்னு சொல்லிடுறாரு, இவன் முட்டாள்னு சொல்லிடுறாப்ல. அடுத்து கேட்கிறாரு, உன் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்கிறாப்ல. இந்த கேள்வியில என்ன வருதுன்னா, என் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்டா, பல தேசிய மக்கள் கூடி வாழ்கிற இந்த நிலத்தில் கன்னடர் வாழ்கிறார், தெலுங்கர் வாழ்கிறார், குஜராத்தி வாழ்கிறார், பீகாரியர் வாழ்கிறார், மராட்டியர் வாழ்கிறார், மலையாளி வாழ்கிறார். எல்லாரும் வாழும் போது உன் தமிழில் என்ன இருக்குன்னா, அப்ப கன்னடத்துல எல்லாம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? வருது. அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்கா, இந்தியில எல்லாம் இருக்கா அப்படின்னு வருது. இப்ப இத்தனை மொழிவழி மக்கள் வாழ்கிற போது அந்த மக்களுக்கு முன்னாடி என் மொழியை தாழ்த்தி பேசினா எனக்கு எப்படி வலிக்கும்னு பார்க்கணும். இந்த தமிழ் சனியன்னு சொன்னதோடு இல்லாம அதை விட்டு ஒழியுங்கள்னு சொல்லிடுறோம்ல. அடுக்கப்புறம் என்ன சொல்றாரு? தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசு, தமிழையே ஆங்கிலத்தில் எழுது, வேலைக்காரி கூட இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ படி அப்படிங்கிறப்பல. ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, எனக்கு சமூக தொண்டு செய்ய வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம் கூடாது, தேசாபிமானம் கூடாது, இனாபிமானம் கூடாதுன்றப்பல. மொழி இல்லை, தேசம் இல்லை, இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கிருந்து வரும்? அதுக்கு எதுக்கு தொண்டு செய்ய, எப்படி தொண்டு செய்வீங்க கேள்வி நமக்கு எழுது. மொழி அபிமானமே இல்லாத அவர் இங்கிலீஷை படிச்சுக்கங்கிறார். அப்ப இங்கிலீஷ் அபிமானம் ஏன் வந்தது? தேசாபிமானமே இல்லைன்னு சொல்ற அவர் திராவிட நாடு கேட்கிறேங்கிறப்பல. அப்ப தேசாபிமானம் இல்லாத நீங்க திராவிட நாடு ஏன் கேட்டீங்க? இனாபிமானமே இல்லாத நீங்க எதுக்கு இவ்வளவு பண அபிமானம் வச்சு சேர்த்தீங்க? எவ்வளவு கேள்வி இருக்குது பாருங்க. இப்ப ஒவ்வொன்னா கேட்டுக்கொண்டே போகும்போது தமிழை என் தாய்மொழியை ஒழிக்கணுங்கும் போத நமக்கு ஒரு எதிரி ஆயிடுறாப்ல. அதுக்கப்புறம் நீ எனக்கு என்ன சேவை செஞ்சு எனக்கு ஒன்றும் அது தேவையும் கிடையாது. என் தாய்மொழிங்கிறது என் முகம், என் முகவரி, என் உயிர். அது தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு வாழ்றான். அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த கோட்பாட்டுல நீங்க எதை ஏற்றீர்கள்? பெரியாருடைய மது ஒழிப்பா? மது ஒழிப்பா? ஒரு இடத்துல கல்லுக்கு எதிராக தென்னை மரத்தை வெட்டினார்னு வருது. தென்னை மரத்தை யாராவது வெட்டுவானா? அறிவு இருக்கிற யாராவது வெட்டுவானா? ஏன் தோப்பில் கல் இறக்காத, அவ்வளவுதானே. 50-80 ஆண்டுகள் தென்னை மரத்தை வேணா வெட்டி சாய்ப்பானா? அங்கேயே பகுத்தறிவுங்கிறது அடிபட்டு போகுது. அடுத்த ஆண்டே கல்லு கடையை திறந்து பெரியார் வைத்தார் என்று கல்வெட்டு இருக்குது. அடுத்த ஆண்டே எது தென்னை மரத்தை வெட்டினாருன்னு சொன்ன ஆண்டே. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மது வேணாம்னு ஏன் சொல்ற? எதுக்கு மது விலக்கு கேட்கிற? உலக நாடுகள்ல எந்த நாட்டுல மது இல்லாம இருக்கு? மது வேணாம்னு சொல்றது, மது குடிக்க வேணாம்ங்கிறது, கட்டிய மனைவியோடு படுக்க வேணாம்னு சொல்றதுக்கு ஒப்பா இருக்கே அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப இதுல எந்த பெரியார் தந்தை பெரியாரா இருக்கிறது? RSS BJP எங்களை பாகிஸ்தானுக்கு போ, உனக்கு ஓ நாடு அதுன்னு தான் சொல்லுது. இவரு ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிறாரு. அண்ணே சொல்லுங்கண்ணே, நான் போய் சொல்றேன்னு சொல்லு நினைப்பாங்கண்ணே. ஏ அவன் பரவாயில்ல பொருக்கடா, ஆப்கானிஸ்தானுக்கு போ, துலுக்கப்பிலுக்கு இங்க என்ன வேலை, நீ எந்த நாட்டுக்காரன் அப்படின்னா எனக்கு முதல்ல நீ எந்த நாட்டுக்காரன், நீ யாரு முதல்ல, அது கேள்வி வருமா இல்லையா? நீ இப்படியே கேட்டு வச்சிருக்காப்ல, கேட்டு வச்சிருக்காப்ல. இப்போ ஒரு கேள்வி பாருங்க, பிறந்த நாள் செய்தி பாருங்க, அண்ணஞ்சரம் பிறந்த நாள் செய்தி. பார்ப்பனர்கள் கிறிஸ்தவர், பார்ப்பனர்கள் ஒரு எதிரி, பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள், நம்மில் கீழான மக்கள், கீழ் சாதி மக்கள், கிறிஸ்தவர்கள், முகமதியர்கள், இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரிகள். இப்ப இதுல எல்லாரும் நீங்க ஆழ்ந்து கவனிக்கணும். பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள், கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரி. இந்த நமக்கு இருக்குல்ல, இவனெல்லாம் எதிரி உனக்கு. இந்த நமக்கு எதிரி இருக்குல்ல, அந்த நமக்கு யாருக்கு, நமக்கு யார் யார்? இந்த நமக்குள்ள யார் இருக்கா அண்ணே? தம்பி புரியுதா? நமக்குள்ள யார் இருக்காப்பா? நம்மில் கீழான சாதி, நம்மில் கீழானதுன்னா நீ யாரு? அப்போ ஒன்னில் கீழான சாதி எது? நீ எப்படி சாதியை விடுதலை பெற்று வந்தா, சமூக நீதியை காக்க வந்தா, எங்களுக்கு வந்து இது பேசணும். நம்மில் கீழான, ஒன்னில் கீழான சாதி இது எப்படி இருக்கு? அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இது கோட்பாடா? நம்மில் கீழான மக்கள்னா இது கோட்பாடா? சரி, பார்ப்பனன் எதிரி, நம்மில் கீழான மக்கள் யார் யாரு, அது கேள்வி. கிறிஸ்தவன் இஸ்லாமியன் எதிரி, யாருக்கு எதிரி? அந்த நமக்குள்ள யார் இருக்கா? அப்ப இந்த கேள்விக்கு பதில் இருக்கா அவனுக்கு? இப்ப இதுக்கு பதில் யார் சொல்லணும்? வழிகாட்டி, கொள்கை வழிகாட்டின்னு வந்தாருன்னா அவர் சொல்லணும். சொல்லணுமா இல்லையா அண்ணா? என்னன்னா சொல்லணும்.
இப்ப அதானே முக்கியம். இப்ப நீங்க திராவிட இயக்கத்தில் இருக்கிற தலைவர்களை எல்லாம் பாரு, கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாதுன்றாங்க. காதல் என்னங்க கள்ளக்காதல், நல்ல காதல், அது திருமணம் கடந்த உறவு அப்படிதான் சொல்லணுங்கிறாங்க. இந்த கோட்பாட்டுக்கு 1971 நினைக்கிறேன், 71 தான் தம்பி, சேலம் மாநாட்டில் ஒரு மூணாவது தீர்மானமா போடுறாப்புல, கணவன் இருக்கும்போது மனைவிக்கு வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆண்மகனோட போய் இணைந்து அவர் உறவு வைத்துக் கொள்வதில் தொடர் வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாது, குற்றமாக கருதக்கூடாது. சேர்ந்து வாழ்றத குற்றமாக கருதக்கூடாது. ஒரு முற்போக்காளன், ஒரு சீர்திருத்தவாதி பிடிக்கலைன்னா அவரோட இருந்து ஏமா நீனும் வாழாம அவரையும் வாழாம மனமுறிவு பெற்று உனக்கு பிடித்தமான ஆண்மகனோட போய் வாழ்ந்துக்கங்கிறது, சட்டப்படி மனமுறிவை பெற்று வாழ்ந்துக்கங்கிறது சமூக சீர்திருத்தம், முற்போக்கு, மாறுதல். புருஷன் இருக்கும்போதே இன்னொருத்தனோட தொடர் வச்சுக்க அதை குற்றமா கருதாதேன்னு பேசுறது எப்படிப்பட்ட சமூக சீர்திருத்தம், எப்படிப்பட்ட பெண்ணிய உரிமைங்கிறத நீ தான் பேசணும். புரியுதா? இப்படி கேள்வி கேட்டே போனீங்கன்னு வச்சுக்கேன், இதுவே ஒரு 40 மணி நேரம் ஆகும். அதனால அது தனி கேள்வி. அதனால நீ என்ன தத்துவத்தை எடுத்து வச்சு வாராயின்னா, நீங்க தமிழ் என்று பேசல, தமிழர் என்று பேசல, மொழி இனம் என்று நம்மை பிரிப்பார்கள்னு பேசுறாப்ல. சாதி மதம் மொழி இனம் என்று பிரிப்பார்கள் என்று அவர் மாநாட்டில் பேசுனது இருக்கு. முதல் மாநாட்டில் மொழி இனம் என்று பிரிப்பார்கள் அப்படிங்கறத எப்படி ஏற்கிறீங்க? உலகம் எங்கும் மொழி வழிதான் அரசியல் நடக்குது. மொழி இன அடிப்படையில் தான் அரசியல் கட்டமைக்கப்படுது. அதை போய் நீங்க இப்ப இந்தியாவே இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது சாதி வழியோ மத வழியோ அல்ல, மொழி இன அடிப்படையில் தான் இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா அந்த மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? அப்படிதானே நீங்க பார்க்கணும். அப்ப நீங்க தமிழக வாழ்வுரிமை, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாது. அகில இந்திய வெற்றி கழகம் அப்படிதான் நீங்க ஆரம்பிச்சிருக்கணும். இல்ல அகில உலக அப்படிதானே ஆரம்பிச்சிருக்கணும். உங்களுக்கு புரியுதா? அப்ப எந்த ஒரு தேசிய எந்த ஒரு அரசியலும் அந்தந்த தேசிய இனத்தின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, அவனுடைய நிலம், வளம், மக்களின் நலம், இந்த அடிப்படையில் கட்டி எழுப்பப்படலைன்னா அந்த அரசியல் அது சரியான அரசியல் அல்ல. அப்ப அந்த அடிப்படையில் தான் அவர் கோட்பாடு வேறையாயிருச்சு, நம்ம கோட்பாடு வேறையாயிருச்சு. இப்ப அதை பத்தி பேசி நமக்கு பயன் இல்லை. கச்சத்தீவுல என்ன உங்க நிலைப்பாடு? காவிரி நதிநீர் உரிமையில என்ன நிலைப்பாடு? மொழி செத்துருச்சு, தமிழ் செத்துருச்சு, அதை மீட்டுருவாக்கம் செய்யறதுல உங்கள் நிலைப்பாடு என்ன? இப்ப தமிழ் பயிற்று மொழிங்கிறோம், இங்கே பாட மொழியா இருக்கு, சில இதுல விருப்ப மொழியா இருக்கு. இதுல எது உங்க மொழி கொள்கையில உங்கள் நிலைப்பாடு? இதுல பல கேள்விகள் இருக்கு. அதனால இப்ப அது நீண்ட நேர விவாதம், அதை விட்டுருவோம். நம்ம யாரோடும் சேரல, தனிச்சு 8 கோடி மக்களோடு சேர்ந்து போட்டியிடுறோம், வெல்றோம். அண்ணா அடுத்து
அண்ணே, இந்த கேள்வி கணைகள் நிகழ்ச்சிங்கிறனால கொஞ்சம் உங்களுடைய அலைபேசிகளை கொஞ்சம் அமைதியா வைங்க. அடிக்கடி அந்த அதோடைய இடையூறு வந்து மத்தவங்களுடைய கவனம் சிதறதுக்கு வழிவகுக்குது. அதனால கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செஞ்சு எல்லாருமே அமைதி நிலையில வைங்க உங்க அலைபேசியை.
ரொம்ப அவசர அழைப்பா பிரதமர்கிட்ட இருந்து உள்துறை அமைச்சர் இருந்து வரும்னா வெளியில போய் நின்று பேசிட்டு அங்கேயே இருங்க, ஆரங்களை தவிருங்க. வேற ஏதாவது
அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த ஒளிவாங்கியை கொடுத்துருங்க. அப்பதான் அங்கிருந்து லேட் ஆகாம வருவோம். கேள்வி கேளுங்க.
அரசு வேலையை வந்து இது ஆடு மாடு மேய்க்கிறத அரசு வேலையா நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம naam tamilar கட்சியில இருந்து சொல்லிட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கு சாத்தியம்? ஏன்னா நான் உங்க ஊர் தான், சிவகங்கை தான். ஸோ நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த விவசாயம்ன்றது சுத்தமா கிடையாது. அண்ணனோட தொலைநோக்கு பார்வையா நான் இதுல என்ன நான் பாக்குறேன்னா, ஸோ இன் ஃபியூச்சர்ல எல்லாமே நம்ம விவசாயம்ன்றது மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம்ன்றது இருக்கு. என் ஊர்ல பாத்தீங்கன்னா வாழ்வியல் அண்ணனோட கோட்பாடு படி, எல்லாரோட கோட்பாடு மனித வாழ்வியல் படி அது வந்து மிகப்பெரிய பொருளாதாரம்.
பொருளாதாரம் இல்ல, வாழ்வாதாரம்.
அதாவது எங்க ஊர்ல எல்லாருமே அந்த விவசாயத்தை விட்டு வெளியேறிட்டாங்க, நான் உட்பட. இப்ப யாரும் அதை பண்றது இல்ல. அண்ணன் அடிக்கடி சொல்லுவாரு, சாப்பிட்டுட்டு போய் தானே சாப்ட்வேர்ல வேலை பாக்குறேன்னா சாப்பிட்டு போயிட்டு தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அதெல்லாம் சொல்லும் போது அப்படி நெஞ்சுக்குள்ளே ஒரு குத்துற மாதிரி இருக்கும். சோ இதெல்லாம் நம்ம பண்ணணும், என்னதான் நீ சாப்ட்வேர்ல வேலை பார்த்தாலும் நம்மளும் பண்ணணும்ன்ற அண்ணனோட கோட்பாடை நான் கண்டிப்பா ஏற்கிறேன். நானும் அதை பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்ப என்னோட கேள்வி, என்னோட நண்பர்கள் இல்ல உறவினர்கள் இல்ல யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது இந்த ஆடு மாடு மேய்க்கிறத அரசு வேலையா மாத்துவேன் அப்படின்றது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கிற விரும்புறேனே.
சாராயம் ஊத்தி கொடுக்கறது எந்த அளவுக்கு அரசு வேலையா சாத்தியமா இருக்கோ தம்பி, இது அவங்க எல்லாருக்குமே தெரியும். வேளாண்மைங்கிறது ஒரு பொருளாதாரம் இல்லை, அது ஒரு வாழ்வாதாரம். அது வந்து தொழில் இல்லை, அது ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம். அதுல இப்ப அண்ணன் எப்படி வேலை கொடுப்பேன், எப்படி தம்பி கவனிச்சுட்டு கேட்டீங்களா கேளு, எப்படி நம்ம வேலையை கொடுக்குறோம்னா, அரசு இடங்கள் 21 லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை நான் உருவாக்க போறேன்ட்டு அம்மையார் ஜெயலலிதா சட்டசபையில பேசுறாங்க. அப்படின்னா எவ்வளவு நிலம் இருக்கு பரம்போக்கு அரசு இடம்? 21 லட்சம் ஏக்கர். இப்ப 21 லட்சம் ஏக்கர்ல கொஞ்சத்தை இங்க தின்றுருந்தா கூட ஒரு 20 லட்சம் ஏக்கர் வச்சுக்கோ, அல்லது 15 10 20 லட்சம் வச்சுக்கிறோம். அதோட அதை விளைநிலங்களாக மாற்றுவதோடு இந்த மக்களினுடைய நிலங்களை ஒத்திக்கு எடுக்கிறது, ஒரு 25 ஆண்டுகளுக்கு லீஸ் எடுக்கிறது. அவர்களுக்கு அந்த நிலத்துக்கான உரிய விலையை 25 ஆண்டுகளுக்கு கொடுக்கிறது.
அதை என்ன பண்றது? அந்த இடத்தை எடுத்து பெரும் பண்ணை வேளாண் முறையை உருவாக்குறது. அது கூட்டு பண்ணை விவசாய முறை. இப்ப பருத்தி தான் வரும் என்றால் பருத்தியை விளைவிக்கிறது, கரும்பு வரும் என்றால் கரும்பை விளைவிக்கிறது. இங்க வாழை அல்லது தக்காளி, கத்தரிக்காய் இது நல்லா வரும்னா அதை விளைவிக்கிறது. இப்ப தக்காளி ஒரு 2000 ஏக்கரில் பயிரிட்டால், 2000 ஏக்கரில் பயிரிட்டால் அந்த இடத்திலேயே ஒரு அருகிலே ஒரு தொழிற்சாலை, நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலையில் வந்து நிலமும் நீரும் காற்றும் நஞ்சாக வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு விளங்குதா? அவன் வாழ்விடத்துல எங்க ஊர்ல இப்ப கத்திரிக்காய் விலையும் தக்காளி விலையும் பருத்தி விலையும் எல்லாம் கரும்பு விலையும் அங்க அது சார்ந்த தொழிற்சாலை. இப்ப தக்காளியை எடுத்து அதை சேமிக்கிற உணவு கிடங்கு வச்சிடறோம், சேமிப்பு கிடங்கு வச்சிடறோம். பெட்டியில் அடுக்கி பதப்படுத்தி அங்கே வைக்கிறோம். அதை உடனே உடனே மாநில தேவைக்கு, உணவு தேவைக்கு எடுத்துக்கொண்டு போறோம். பிற மாநில தேவைக்கு ஏற்றுமதி செய்கிறோம். பக்கத்திலே அரை கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் அப்படி பக்கத்துல சுற்றளவுல இந்த தக்காளியிலிருந்து ஜாம், பல கூழ், தக்காளியிலிருந்து ஊறுகாய், இது தயாரிக்கிற தொழிற்சாலைகளை உருவாக்குறோம். இந்த இடத்துல இந்த தக்காளியை பறித்து கொண்டு வர கல்வி தேவையில்லை. தக்காளி எவ்வளவு எத்தனை கிலோ இதுல அடுக்கி வச்சிருக்கோங்கிறதுக்கு கல்வி தேவைப்படுது. எவ்வளவு ஏற்றுமதி ஆயிருக்கிறது எந்தெந்த மாநிலங்கள், அதுக்கு கணக்கிட கல்வி தேவைப்படுது. இந்த ஊறுகாய் செய்யறதுக்கெல்லாம் பெரிய கல்வி அறிவு தேவையில்லை. என் தாய்மார்கள், என் தாய்மார்களே, எங்க பெண்களை செஞ்சுவாங்க. இதிலே தமிழ்நாடு அரசு முத்திரையிட்டு இப்ப இது வந்து மருத நிலத்தில் விளையிறதுனால மருதம் அங்காடியில இது போயிருது. இந்த ஊறுகாய் தயாரிக்கிற தொழிற்சாலை, பழக்கூழ் தயாரிக்கிற தொழிற்சாலை, இது எல்லாம் அரசு வேலையாயிட்டா அவன் வாழ்விடத்திலேயே அரசு வேலை வந்துருது. அப்ப விளைநிலத்தை விட்டு, வேளாண்மை விட்டு என் மக்கள் வெளியேற மாட்டான். இப்போ 2000 3000 ஏக்கர்ல மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி மாட்டு பண்ணையை வச்சா நீ போய் வாங்குற வச்சு தூக்குச்சீட்டி வச்சு மேய்க்கிறது இல்லை. 2-4 பக்கமும் கண்ணாடி அறைகளை வச்சு, கண்ணாடி வச்சு கண்காணிப்பு கருவி, சிசிடிவி கருவிகளை வச்ச பெரிய வேலி போட்டுருவேன். அங்க போய் கல்லெடுத்து தெரியவோ கேலி பண்ணுவோம், அதெல்லாம் முடியாது. அங்க துணை காவல் நிலையம் இருக்கும், தொலைச்சு போடுவான் அவனைய. அது வாட்டுக்கு மேயும். 100 ஏக்கருக்கு 15 ஏக்கர் 10 ஏக்கர்ல குளம் வெட்டிடுவேன். அது போய் தண்ணி குடிச்சுக்கிறோம். மேய்ச்சலுக்கு வேண்டிய எல்லா தீவனங்களையும் அதிலே வளர்த்து வச்சிருவேன். அது மேயும். அப்ப அந்த மேயும் போது பால் கறக்கிறது, அது உனக்கு பார்த்துருப்ப, தட்டி பார்த்தா ஆஸ்திரேலியா, பிரேசில், டென்மார்க்லாம் எப்படி பால் பண்ண வச்சிருக்குன்னு அது மாதிரி வைக்கிறான். அவன் ஆஸ்திரேலியா ஹெலிகாப்டர்ல மேய்க்கிறான், பிரேசில் குதிரையில மேய்க்கிறான், ஜீப்ல மேய்க்கிறான். நான் வாடா ஜீப்ல மேய்ப்போம்னு நம்ம ஜீப்ல மேய்க்கிறோம். அப்படி அந்த மாடு பாலை கறந்து எத்தனை லட்சம் லிட்டரு கறக்கிறோம், அது எவ்வளவு பால் பாலா போகுது, எவ்வளவு மோருக்கு போகுது, எவ்வளவு தயிருக்கு போகுது, எவ்வளவு பாலாடை கட்டி, எவ்வளவு வெண்ணெய், எவ்வளவு நெய், எவ்வளவு இதெல்லாம் கணக்கிட்டு அங்கங்க தொழிற்சாலை, தயிருக்கு, அங்க பாலாடை கட்டிக்கு, இந்த ஜீஸுக்கு, நெய் தயாரிக்க எல்லாம் தொழிற்சாலையும் போது அந்த அந்த இடத்திலேயே அரசு வேலை வந்துருது.
இப்ப இன்னொன்னு, இந்த மாடு போடுற சாணத்தை எடுத்து ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையில அந்த கழிவுகளை எடுத்து அரை கிலோமீட்டர் 10க்கு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்ல 50 ஏக்கர் 20 ஏக்கர்ல பெரிய உரக்கிடங்குகள் வச்சிருப்பேன். இந்த உரக்கிடங்குகளை போய் இதை கொட்டி அது மக்கி போன பிறகு அதற்குள்ளாக இருந்து இந்த எரிகாற்றை எடுப்போம், பயோகேஸ் எடுப்போம். எடுக்கும்போது இந்த பூமி தாயை ஈரக்கொலையை அறுத்து எடுக்கிற இந்த மீத்தேன் ஈத்தேன் எனக்கு அவசியமற்று போகும். புரியுது? ONGC எடுத்துட்டு போடான்றோம். நமக்கு தேவையான எரிகாற்று இங்கேயே வந்துருது. விளங்குதா? இப்போ மாடு ஆடுகள் மேய்கிற பண்ணை இருக்குல்ல, அதுல 2 அடியில சூரிய தகடை போடாம 5 அடி 6 அடிக்கு ஏத்திட்டேன்னா இந்த பண்ணையில் எல்லா நிலங்களையும் சூரிய ஒளி மின்பூங்கா இருக்கும். 2 வேளை நடந்துரும். கீழே என் மாட்டுக்கான தீவனமும் இருக்கும், அது வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வரும். இப்படியா போகும்போது அவனவன் வாழ்விடத்திலேயே அவனவனுக்கு அரசு வேலை வந்துடும். பால் மிகப்பெரிய பொருளாதாரம். இப்போ ரம்ஜான் பெருநாள்ல நமக்கு எத்தனை கோடிக்கு ஆடு விற்கிது சொல்லு? 20 கோடிக்கு விற்கிது. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எங்க அண்ணன் சொல்றாங்க தமிழ்நாட்டுல மட்டும். நமக்கு கறி எங்கிருந்து வருது? ஆந்திராவில இருந்து வருது, ராஜஸ்தான்ல இருந்து வருது. ஏன்னா நான் ஆடு மேய்க்கிறது அவமானம்னு கருதுறேன், மாடு மேய்க்கிறது அவமானம்னு கருதுறேன். நபிகளார் ஆடு மாடு மேய்ச்சிருக்காங்க, பகவான் கிருஷ்ணர் மேய்ச்சிருக்கிறாரு, இயேசு மேய்ச்சிருக்கிறாங்க. இதுல அப்ப இது அவமானம்னு கருதுனா எப்படி? அப்போ ஆடு மாடு வளர்ப்பது அவமானம்னு என் பிள்ளை கருதுறான். அரபு நாட்டுல ஒட்டகம் மேய்க்க போறான், ஏன்னா இங்க மேய்க்கிறது தெரியுது. அப்ப நான் என்ன செய்யறேன், அது அரசு வேலைன்னா பூட்ஸு கிளவ்ஸு ஸ்பெக்ஸ் தொப்பி கோட்டு அப்படியே போறான். அப்படியே உட்காந்து கண்ணாடி அறையில பாக்குறான். அங்க மாடு ஜீப்ல ட்ரக்ல போறான். ஏய் ஏய் என்னடா அங்க என்னடா பிரச்சனை பாக்குறான். பக்கத்திலே வெட்டினரி டாக்டர் 4 பேர் பணிக்கிருப்பான். அவனுக்கு மருத்துவமனை, அவனுக்கு தங்குற விடுதி எப்படி இருக்கு பாரு. இப்ப பால் ஒண்ணு இருந்தா ஒரு நாட்டுல பசி என்ற சொல் செத்துரும். பால் இருந்தா அந்த நாட்டுல பசி வராது. அப்போ அந்த பொருளாதாரத்துக்கு போகணும்னு சொல்றேன். இப்ப ஆடு மாடு வளர்க்கறது இப்ப நான் சொல்லும்போது உனக்கு சாத்தியப்படுத்திட முடியும் தெரியுதுல்ல. நீ வேணா ஒரு தடவை ஓட்டு போட்ட அண்ணன் ஜெயிக்க வை, அப்புறம் நீ வந்தோடனே அப்ப அப்பவே பண்ணிருக்கலாமேன்னு தோணும். இப்ப கரும்புனா கரும்புல இருந்து சர்க்கரை தயாரிக்கிற தொழிற்சாலை, எத்தனால் பெட்ரோல் எடுக்கிறோம், எத்தனால் பெட்ரோல் எடுத்து கார் தான் ஓட்டணுங்கிறது இல்ல, அதுல இருந்து மின்சாரம் தயாரிக்கலாம். இப்ப அந்த மாதிரி தான் நீ மாற்று பொருளாதாரத்துக்கு போகணும்.
ஹலோ ஹலோ, இவ்வளோ பேசுறீங்களாண்ணா நீங்க விவசாயத்துக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இவ்வளோ இது வரைக்கும்?
விவசாயத்துக்காக என்ன பண்ணிருக்கேன்னா எப்படி நான் சொல்றது?
இதுக்கு
ஆட்சிக்கு வந்த பிறகு கேளுங்க அந்த கேள்வியை.
இல்ல, நீங்க வந்தீங்கன்னா இதெல்லாம் இதை பத்தி என்ன இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
அதான் நான் சொல்றேன், விவசாயத்தை என்ன பண்ணுவேன்னா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன்ப்பா. அண்ணன் என்ன சொல்றேன், வேளாண்மையை மீட்டுருவாக்கம் செய்யணும், காப்பாற்றணும்னா அதை அரசு பணியாக மாற்றணும். அப்பதான் விளைநிலங்களை விட்டு மக்கள் வெளியேற மாட்டான்.
விளங்குதா அவனுக்கு? அப்ப பாரம்பரிய விதையை மீட்டு நம்ம வேளாண்மையவே நம்ம வந்து சொல்லணும். அதை அரசாங்க பணியா மாற்றினாதான் படித்த இளைஞர்களை செய்ய வருவான். இப்போ டாஸ்மாக்ல சரக்கு ஊத்தி கொடுக்கறவங்களெல்லாம் MSc MBA படித்த இளைஞர்கள் தான் வேலை செய்யறாங்க. இப்ப 13 லட்சம் பேர் வேலை இல்லாம 3500 வேலைக்கு தேர்வு எழுதியிருக்காங்க. பொறியியல் படித்த மாணவர்கள் 400 பேர் வாயில் காவலன் வாட்ச்மேன் வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்கான். அவ்வளவு வேலையின்மை இருக்குது. ஆனா அண்ணன் சொல்றதுல அவரவர் வாழ்விடத்திலேயே எல்லாருக்கும் அரசு வேலை வந்துருது. நீ வேளாண்மைனா வெறும் நெல் விளைய வைக்கிறதுன்னு மட்டும் நினைச்சிடாத. நீ பருத்தியிலிருந்து நூல் எடுக்கிறது, அதுல இருந்து தொழிற்சாலை, அதுல இருந்து நெசவு, அப்படிதான் நீ பார்க்கணும். அப்ப ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு அங்கங்கே வாழ்விடத்திலே அரசு வேலை வந்துடும். அப்ப அதனால என்ன சொல்றேன், அவர் வாழ்விடத்திலே அரசாங்க பணியை கொடுக்கும் போது கிராமத்தை விட்டு மக்கள் வெளியேற மாட்டாங்க, நகரங்கள் பிதுங்கி வழியாது, கிராமங்கள் காலியாகாது.